இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது டைட்டில் பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கும். ஏன்னா டே 2க்கான மெனு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கான டென்ஷன் மொதல் நாள் நைட்டே ஸ்டார்ட் ஆகிடுமாக. காலையில் ஸ்கூலுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், காலைல பிள்ளைங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற டென்ஷன் தான் நிறைய பேர் எழுந்திருப்போம். ஸோ காலைல பிரேக்ஃபாஸ்ட் எப்போதுமே ஹெல்த்தியாக கொடுத்து விடுங்க. சாப்பிட்டுட்டு கட்டாயமாக பால் சாப்பிட்ற பழக்கமும் வச்சுங்க. அதுமாதிரி ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற ஸ்நாக்ஸும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கட்டும். இன்றைக்கி எள்ளு உருண்டையும் ஃப்ரூட்ஸ் ஏதாவது சேர்த்து கொடுங்க. அப்புறம் மதியானம் லஞ்சுக்கு கேரட் ரைஸ் பார்க்க போகிறோம். அதுமாதிரி சேப்பங்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸும் அப்புறம் டின்னரும் சேர்ந்து பார்க்குறோம். காலையில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ ரவையை பிளெயினாக பண்ணாமல் இந்த மாதிரி காய்கறி போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரவையை நம்ம நல்லா வறுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, வெங்காயம், முந்திரி பருப்பு, அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, விருப்பப்பட்ட காய்கறிகள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளிச்சிடுறோம். விருப்பப்பட்ட காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, கோஸு, பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு டைம் இருக்கிறத வரைக்கும் கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் நம்ம காய்கறியெல்லாம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கும்போது வறுத்து வச்ச நம்ம ரவையை சேர்த்து கிண்டிடுங்க. தண்ணி கொதிக்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே சாப்பிடலாம். லஞ்ச் பாக்ஸ் மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேரட் ரைஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுங்க. கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி, முந்திரி பருப்பு, எல்லா கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம துருவி வச்சிருக்க கேரட்டை நீங்கள் வந்து தனியாக குக் பண்ணுறதை விட கேரட் பச்சையாக சாப்பிட்டாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த கேரட்டை துருவி வச்சு சேர்க்கும் போது முழு சத்துக்களும் குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிடும். ஸோ கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. இந்த மாதிரியான நிறைய காய்கறி ஐட்டமாக குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுங்க. இதுமாதிரி காய் சாதத்தை விட கேரட் நிறைய இருந்துச்சுன்னா இன்னும் சத்து அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து கேரட்டு ஒரு கப்புக்கே மூணு கேரட் பெருசாக உள்ளது சேருங்க. இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க சாதத்தை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய சாதம் இது. ஸோ லஞ்ச் பாக்ஸில் குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கொடுக்கலாம். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கை பார்த்துட்டோம். இப்போ சேப்பங்கிழங்குல நம்ம செய்யலாம். சேப்பங்கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதை முதல்ல வேக வச்சுட்டு தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துங்க. முதல்ல இதை வறுத்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரக பவுடர், தனியா பவுடர், அரிசி மாவு, கொஞ்சமாக கடலை மாவு, உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதை டீப் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கடாயில் திரும்பவும் என்ன பண்ணுங்க, கடுகு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வெங்காயம், இது கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற இந்த சேப்பங்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதே மாதிரி உருளைக்கிழங்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் குழந்தைங்க வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது ஒன்று ஹெல்த்தியாக கொடுக்கணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு அதை தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சிங்க. அதோட பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் பிரெட் கிராம்ஸ் கொஞ்சம், லெமன் ஜூஸ் கொஞ்சமாக போட்டுங்க, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக போடலாம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ், ஆனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸ் எல்லாம் செஞ்சு முட்டையோட வெள்ளைக்கரு, அப்புறம் அதோட மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அடித்து வச்சுங்க. பிரெட் கிராம்ஸையும் ரெடியாக வச்சுங்க. இப்போ இந்த பால்ஸை வந்து முட்டை இதில் முக்கிட்டு அதுக்கப்புறம் பிரெட் கிராம்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா பிரெட் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே பாலில் நடுவில் நீங்கள் கொஞ்சமாக சீஸ் வச்சுட்டு சேம் மெத்தட் அப்படி தான் முட்டைக்குள்ளே முக்கிட்டு அப்புறம் பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்துட்டு நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதுவும் சிம்பிளாக எந்த ஒரு இதுவும் இல்லை, வதக்கணும் அப்படி பொரிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் சிம்பிளாக பொரிக்கக்கூடியது தான். இந்த மாதிரி பால்ஸை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா ஏதாவது சுண்டலாவது ஈவினிங் கொடுத்துருங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட பாலும் சேர்த்து. நைட் டின்னருக்கு எப்போதுமே வந்து ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது குழந்தைங்களும் சரி வீட்டில் உள்ளவங்களும் சரி ஸோ விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி சப்பாத்தி பண்ண போகிறோம். சப்பாத்திலே நிறைய வெரைட்டிஸ் வந்து பண்ணலாம், ஒரே மாதிரியே சப்பாத்தி பண்ணாதீங்க. ஸோ இன்றைக்கி பேசிக்கான ஒரு சப்பாத்தி ரெசிபி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கோதுமை மாவோட கொஞ்சம் தயிர் சேர்த்திங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். அதுமாதிரி வார்ம் வாட்டர் அதை சேர்த்து பிசையும் போதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி பிசையும் போதும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி தவால போட்டு எடுத்துட்டிங்கன்னா சுவையான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு சைட் டிஷ் பார்ப்போம். சப்பாத்திக்கு சைட் டிஷ் இன்னைக்கு பன்னீர் மசாலா. ஒரு கடாயில் நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, பருப்பு, தக்காளி இதில் நிறைய சேர்த்து வதக்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கொஞ்சம் நல்லா கனியட்டும். கனிஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் நெய், அதில் சீரகம், பிரிஞ்சி எல்லாம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த கிரேவியை கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து அதோட தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள், கஸ்தூரி மேத்தி இருந்தால் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பன்னீரை சேர்த்தோம்னா சுவையான பன்னீர் மசாலா ரெடி.